Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம எக் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு பிரியாணி மசாலாவும் இல்லாமல் சூப்பரான ஒரு எக் பிரியாணி தான். வாங்க எப்படி பண்ணுறங்க அதை பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து மிளகாய் பொடி மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வாங்க இதுக்கு ஒரு மூணு முட்டையை மொதல் அவிச்சு எடுத்துக்கலாம். மூணு முட்டையை அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருந்த மூணு முட்டையை எடுத்து இதில் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா பரட்டி விட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே நம்ம பிரியாணியில் போடும் போது அந்த ஒயிட் கலர்லேயே தான் நிற்கும் முட்டை வந்து. இது பார்த்திங்கன்னா அந்த மசாலாவை பிடிச்சி நல்லா அந்த காரத்தோடு நம்மளுக்கு வந்து பிரியாணி கிடைக்கும். அந்த முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா காரமாக கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து போதும். இந்த டயத்தில் இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய கிளாஸ் நிறையா பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொருட்களை சேர்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு மூணு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஆயில் கொஞ்சம், நெய் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். நல்லா கோல்டன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. இதை நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம வந்து இதில் வந்து மிளகா பொடி சேர்க்க போகிறோம். அப்படியே ஆயிலே மிளகா பொடி சேர்க்கும் போது நல்லா நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கு தான் வேறு எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் மிளகா பொடி வந்து ஆயிலே சேர்த்துக்கிறோம். Chilli powder, Kashmiri chilli powder கடையில் வாங்கினதாங்க. நல்லா அதை வந்து நல்லா ஆயிலே நம்ம நல்லா வதக்கணும். இப்போ இந்த டயத்தில் ஒரு கை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கிக்கிடலாம். போதும். இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு பத்து செகண்டு நல்லா அப்படியே வதக்கிடலாம்.
இப்போ வந்து ஒரு கை புதினா சேர்த்து நல்லா அதையும் வதக்கிடலாம். ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கினா போதும். அடுத்தடுத்து நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, எதையும் அடுத்தடுத்து சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தயிர் ஒரு கால் பாக்கெட் தயிர், ஒரு சின்ன பாக்கெட்டுக்கு ஒரு கால் பாக்கெட் தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பெரிய கிளாஸ் நிறையா எடுத்துருக்கோம் பாஸ்மதி ரைஸ். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்து நம்ம சேர்க்குறோம். இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸு சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சுருவோம். அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலா இசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து அவிச்ச முட்டை, அந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை இறக்கி விடலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் நம்ம வந்து கரெக்டாக வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி ஊற வச்சோம். கரெக்டாக இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இப்படி தான் மெதுவாக தான் கிண்டணும், இல்லாட்டி நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து உடஞ்சிரும். அதனால் மெதுவாக கிண்டி விடணும். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அந்த டயத்தில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கிறோம். காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். மெதுவாக தான் கிண்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கிண்டுறேன்னு, இல்லாட்டி ரைஸ் உடஞ்சிரும். அதனால தான் நல்லா கரெக்டாக ரைஸு தண்ணி ஈக்குவலாக வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் தான் நம்ம தம்மு போடணும். இப்போ மூடி போட்டு தம் போட்டுடலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து மேலே வச்சுருக்கேன். ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும் இந்த டயத்தில். பார்த்தீங்கன்னா தெரியுது தண்ணி இல்லை பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முழுசு முழுசாக வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு எதையும் பண்ணக்கூடாது, அதை விட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம தொடணும். அப்போயே கிண்டணும்னு வச்சுக்கோங்களேன், ரைஸ் குழஞ்சிரும். அதனால தான் இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நம்மளே எடுத்து கிண்டுறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எக் பிரியாணி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.